Thruthuraipoondi அருகே அதிவேகமாக சென்ற லாரி வேகத்தடையில் கட்டுப்பாட்டை இழந்து சைக்கிளில் சென்ற முதியவர் மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பு. சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு. thiruvarur மாவட்டம் இடையூர் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் 55 வயதான மாரியப்பன். இவர் இன்று அருகே உள்ள கோவிலுக்கு தனது சைக்கிளில் சென்றபோது திருத்துறைப்பூண்டியிலிருந்து பட்டுக்கோட்டை நோக்கி சென்ற லாரி அப்பகுதியில் இருந்த வேகத்தடையை கவனிக்காமல் முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மற்றும் சைக்கிள் மீது மோதி விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் அதிர்ஷ்டவசமாக லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். சைக்கிளில் சென்ற மாரியப்பன் மீது லாரி ஏறி இறங்கி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
இந்த வருவாங்க அந்த.
விபத்தில் உயிரிழந்த மாரியப்பன் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் Thruthuraipoondi அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனை பார்த்த அப்பகுதியில் இருந்தவர்கள் இடையூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் போலீசார் முத்துப்பேட்டை அருகே ஆலங்காடு பகுதியில் லாரியை மடக்கி ஓட்டுநரை பிடித்தனர். மேலும் இந்த விபத்து குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர். அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.